வேளாண்மை துறையில் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கிட மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. 1 கோடி விவசாயிகளை இயற்கை முறையிலான விவசாயத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் பழங்குடியின மக்களின் விவசாயத்தை மீளுருவாக்கம் செய்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மதிப்புமிக்க வேளாண்மை தொழிலாக மலைவாழ் மக்கள் மேற்கொள்ளும் வகையில் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் கல்வி நிறுவனங்களின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பொலிவுறு மலைவாழ் வேளாண்மை திட்டம் ஸ்மார்ட் ட்ரைபல் ஃபார்மிங் ப்ராஜெக்ட் தொடங்கப்பட்டுள்ளது. மலைவாழ் மக்களுக்கு கல்வி, பயிற்சி, திறன் மேம்பாடு, ஸ்மார்ட் விவசாயம் குறித்த பயிற்சிகளை வழங்கும் வகையில் பன்னோக்கு மலைவாழ் மேம்பாட்டு மையத்தை தேசிய தகவல் மைய முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் மோனி மாடசுவாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் மோனி மாடசுவாமி, நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கொல்லிமலை விவசாயிகளுடன் கலந்துரையாடி மலைவாழ் மக்கள் புதிய மேம்படுத்தப்பட்ட வேளாண் தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு வேளாண்மை தொழிலில் ஈடுபடவும் புதிய ஸ்மார்ட் மலைவாழ் வேளாண்மை திட்டம் குறித்து விளக்கமளித்தனர். அப்போது வருகின்ற 2027ஆம் ஆண்டுக்குள் ஸ்மார்ட் மலைவாழ் வேளாண்மை திட்டம் கொல்லிமலையில் செயல்படுத்தப்படும் என தேசிய தகவல் மையத்தின் முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் மோனி மாடசாமி தெரிவித்தார். கொல்லிமலை மலைவாழ் பகுதி விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் பயிற்சிகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் விரிவாக எடுத்துக் கூறினார். நவீனமான மலைவாழ் வேளாண்மை குறித்த இந்த கருத்தரங்கம் தங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு அதன்படி சாகுபடி செய்ய விழிப்புணர்வை அளித்துள்ளதாக கொல்லிமலை விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கொல்லிமலையில் விளையக்கூடிய பொருட்களை எப்படி மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறது, அந்த மாதிரி நிறைய பயனுள்ள கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. அது எங்கள் மலைவாழ் மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆடு, மாடு, கோழி, பன்னி, மீன் சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி வேல்யூ அடிஷன் வந்து இது நாள் வரைக்கும் கொல்லிமலையில் இல்லை. பலாப்பழத்துலேயோ இல்லை வந்து அன்னாசி பழத்துலேயோ இல்லை. அதுவும் பண்ணி கொடுத்தா எங்களுடைய வாழ்வாதாரம் உயரும்.
மலைவாழ் விவசாயிகள் தங்கள் வேளாண் தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருங்காலத்தில் தொழில் முனைவோராக உயர்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த திட்டம் ஏற்படுத்தி தந்துள்ளது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
கொல்லிமலை தேன், கொல்லிமலை பெப்பர், இது மூணும் பேசப்படும். இந்த வருஷத்துல நாங்கள் கையில் எடுத்த முதல் மூணு தீமா இதை எடுத்துக்கிட்டு இங்கே வந்திருக்கிற ஃபார்மர்ஸ் எல்லார்கிட்ட இருந்தும் அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி நாங்கள் கேட்குறோம். அப்போ நீங்கள் காஃபி ஃபார்மராக இருந்தால் காஃபி ஃபார்மர் அசோசியேஷனுக்குள்ளே வாங்க.